அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. மறக்காம நம்ம UGC net Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கு வந்து நம்ம ஒரு புதுசான ஒரு தலைப்புல தான் தெரிஞ்சுக்க போறோம். எந்த தலைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, வைணவ ஆழ்வார்கள் பற்றிய முழுவதுமா நம்ம 12 ஆழ்வார்களுடைய வரலாறையும் நம்ம பார்த்தோம். அவங்களுடைய பங்களிப்பினுடைய அடுத்த கட்டமா வைணவத்தினுடைய பங்களிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ, வைணவ உரைகள், அந்த வைணவம் சார்ந்த அந்த திருவாய்மொழிக்கு உரை எழுதின நபர்கள் பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை நம்ம பார்க்க போறோம். பின்னாடி வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்கள் பற்றிய ஒரு முழுமையான தகவலையும் நம்ம அடுத்த அடுத்த காணொலியா பதிவிடலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையில் இருக்கேன். முதல்ல உரை ஏன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா மூவை அரவிந்தன் அவர்கள் வந்து உரையாசிரியர்கள் அப்படின்ற ஒரு தனியா ஒரு நூலை எழுதியிருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்துல உரையினுடைய பயன்பாடு குறைவா இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா செவி வழி செய்தி தான் அதிகமா பயன்பாட்டுல இருந்திருக்கு. கற்றலாயினும் கேட்க, கற்றலின் கேட்டலே நன்று, பழமொழி நானூறு, திருக்குறள், இது மாதிரியான நூல்கள்ல கற்பதை விட செவி திறன் வந்து அதிகமா இருந்ததுனால படிப்பதற்கு பதிலா சொல்றதை கேட்டலே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கம்பராமாயணமும் கிட்டத்தட்ட ஒரு 10 தலைமுறையா வாய்மொழியாவே வழங்கி வந்திருக்கு. அதுல வந்து வினோதரச மஞ்சரி அப்படின்ற ஒரு நூல்ல வீராசாமி செட்டியார் அவங்க வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்துல எந்த நூலுக்குமே உரை அப்படின்றது தேவைப்படாத ஒரு சூழலா இருந்தது. அதுக்கப்புறம் பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த பண்டித மரபு அப்படின்ற ஒரு கான்செப்ட் உருவாயிருக்கு. ஏன்னா எல்லாருமே படிச்சவங்க அதை உள்வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்த கட்டத்துலதான் வந்து ஒரு நூல் இருந்தா அந்த நூலுக்கு வந்து உரை தேவைப்படக்கூடிய ஒரு சூழல் வருது. ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்துல அந்த நூலுக்கான எழுதக்கூடிய அந்த கருத்தாக்கம் இன்னொரு காலகட்டத்துல இன்னொரு விதமா மாறுது, அதை உள்வாங்கிக்க முடியல. அப்போ ஒரு எளிமையான ஒரு நடை தேவைப்படுது. அப்பதான் அந்த உரையாசிரியர்கள் அப்படின்றவங்க உள்ள வராங்க. அந்த உரையாசிரியர்கள் உள்ள வந்த உடனே நூல்களுக்கு உரை எழுதுறாங்க. பின்னாடி வந்து ஒரு நூலவே மறுத்து எழுதுறாங்க. வசன நூல்களுக்கு உரை எழுதுறாங்க, புராணத்துக்கு உரை எழுதுறாங்க. இதெல்லாம் தாண்டி அடுத்தடுத்த கட்டத்துல நகரும் போது ஒரு முழுமையா ஒரு நூலவே மறுக்கக்கூடிய கட்டத்தையும் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இலக்கண விளக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய வைத்தியநாத தேசிகர் எழுதின அந்த இலக்கண விளக்க நூலை வந்து பின்னாடி வந்து சிவஞான முனிவர் அவர் வந்து இலக்கண விளக்க சூறாவளி அப்படின்னு மறுத்து அந்த நூலை வந்து ஒரு புதிய பெயர்ல வெளியிடுறாரு. இந்த நூல் வந்து முழுவதும் ஒரு அநியாய கண்டனம் அப்படின்னு சி.வை. தாமோதரம் பிள்ளை அவர்கள் வந்து பதிவு செய்யறாரு. ஒரு நூலை எப்படி முழுசும் மறுக்க முடியும்? நம்ம முன்னாடியே பார்த்திருப்போம். நம்மளுக்கு வந்து தொல்காப்பியத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நூலுக்கான அந்த உத்திகள், இந்த 32 வகையான உத்திகளை சொல்லியிருப்பாங்க, 10 வகையான குற்றங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்ப ஆனா எங்க எப்படி ஒரு முழுவதுமா ஒரு நூலை எப்படி அதை வந்து மறுக்கலாம் அப்படின்லாம் அந்த மறுப்புரை அப்படின்றதெல்லாம் பின்னாடி உருவாயிருக்கு. அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம அந்த வைணவம் தொடர்பான அந்த உரைகளை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். வைணவ உரைகள். திருவாய்மொழிக்கு முதன் முதலாக உரை வந்து வகுத்தவர் யாருன்னா ஆளவந்தான் பிள்ளை.
திருவாய்மொழிக்கு வந்து 5 உரைகள் ரொம்ப முக்கியமான உரையா பார்க்கப்படுது. அதுல 6000 படி. இந்த படி அப்படின்னா என்னன்னு நம்ம முதல்ல உள்வாங்கி இருக்கணும். ஒரு படி அப்படின்னா என்ன கணக்கீடு அப்படின்னா, ஒற்றெழுத்து நீங்கிய 32 எழுத்துக்களை ஒரு படி அப்படின்னு வைணவத்துல கணக்கு எடுத்துக்கிறாங்க. அப்ப முதல்ல 6000 படி எழுதுனது யாருன்னா திருக்குருகை பெருமாள் பிள்ளை 6000 படி எழுதுறாங்க. 9000 படி 2 பேர் எழுதியிருக்காங்க. நஞ்சியார், நம்பிள்ளை 2 பேர் வந்து 9000 படி எழுதியிருக்காங்க. 12,000 படி அழகிய மணவாளர் எழுதியிருக்காரு. 36,000 படி வந்து வடக்கு திருவிதி பிள்ளை இவங்க எழுதியிருக்காங்க. இதுதான் அந்த அடிப்படையான ஒரு 5 உரைகள். பின்னாடி நம்ம இந்த ஆச்சாரியர்கள் அப்படின்னு பின்னாடி நம்ம ஒரு பகுதியும் பார்க்க போறோம். அங்கேயும் நம்ம நிறைய ஆளுமைகளை அவங்க தொடர்பான கருத்தாக்கங்களையும் நம்ம பார்க்க போறோம். அந்த படி அப்படின்ற சொல்லுக்கு கிரந்தம் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. வடக்கு திருவிதி பிள்ளை, அதாவது 36,000 படி எழுதின திருவாய்மொழிக்கு 36,000 படி எழுதின வடக்கு திருவிதி பிள்ளையினுடைய உரைக்கு என்ன பேர் அப்படின்னா ஈடு அப்படின்ற ஒரு பெயர். அவருக்கு மட்டும் ஒரு யூனிக்கா ஒரு நேம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா ஈடு அப்படின்ற நேமை கொடுக்குறாங்க. ஈடு அப்படின்னா என்னன்னா தகுதி இணையானது அப்படின்ற பொருளை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது வியாக்கியான சக்கரவர்த்தி அல்லது உரைவேந்தர் அப்படின்னு யாரை அழைக்கிறாங்க அப்படின்னா பெரிய வச்சான் பிள்ளையை தான் வியாக்கியான சக்கரவர்த்தி அல்லது உரைவேந்தர் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய வச்சான் பிள்ளை அவர் ரொம்ப முக்கியமானவர். வைணவ உரைகள் எல்லாமே மணிப்பிரவாள நடையில எழுதப்பட்டிருக்கு. முதன் முதல்ல மணிப்பிரவாள நடையில் எழுதப்பட்ட நூல் எதுனா ஸ்ரீபுராணம்னு சொல்லுவாங்க. ஸ்ரீபுராணம் குரு பிரபாவம், குருபர பிரபாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 2 நூல் தான் முதன் முதல்ல மணிப்பிரவாள நடையில் எழுதப்பட்டிருக்கு. மணிப்பிரவாளம் அப்படின்னா தமிழ் மொழியும் வடமொழியும் கலந்த நடைக்கு பேர் தான் மணிப்பிரவாளம்னு பேரு. மணி அப்படின்னா முத்துன்னு சொல்லுவாங்க, மாணிக்கம்னு சொல்லலாம். பிரவாளம் அப்படின்னா பவளம்னு அர்த்தம். அப்ப அந்த முத்தும் பவளமும் கலந்த ஒரு நடைக்கு தான் மணிப்பிரவாளம். தமிழும் வடமொழியும் கலந்த நடை. பக்தி நூலுக்கு உரை கண்டு அதை போற்றியவர்கள் யாருன்னா வைணவர்கள். பக்தி நூலுக்கு உரை காணாமலே அதை போற்றியவர்கள் யாருன்னா சைவர்கள். இந்த தகவலோட வைணவ உரைகள் குறித்த ஒரு சிறிய அறிமுகத்தை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில அடுத்த தகவலோடு சந்திப்போம். நன்றி.